Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இது பார்த்திங்கன்னா இப்போ மாங்காட்டில் தான் நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பேக் சைடில் வரும். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 மீட்டர்லேயே உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். So very close to main ரோடுக்கு நியர்பையே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு தெற்க பார்த்து அமைஞ்ச வீடு. ஆக்சுவலாக சவுத் ஃபேஸிங் வரும். ரீசேல் ஹவுஸ் தான். இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் தான் இருக்கும். நல்ல நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ் தான். இப்போ சேலாக வந்துருக்கு நம்மளுக்கு. ஒரு 24 அடி ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா தான். பக்கத்தில் ஃபுல்லாகவே ரெசிடென்டல் ஏரியாவில் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மாங்காட்டில் ரொம்ப க்ளோஸில் இருக்குது. மெயின் ரோடுக்கு நியர்பையே இருக்குது. ஸோ மாங்காட்டில் பார்த்தீங்கன்னாலே எல்லாமே 1.5 கிலோமீட்டர்ஸ், 1 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடைக்கும். ஆனால் இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு நியர்பையே ஒரு 700 மீட்டர்லேயே இப்போ அவைலபிளாக இருக்குது, ஒரு 24 அடி ரோட்டில். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 65 லேக்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். பேசலாம், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். ஒரு ஃபுல்லி இன்டீரியரோட வந்துடும் உங்களுக்கு வீடு. TV unit, cupboard work and பார்த்திங்கன்னா பூஜை ரூமு, மாடலர் கிச்சனு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டி லோனில் இருக்குது. நம்ம லோன் அப்படியே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஒரு ஒரு அழகான வீடு, ரொம்ப ஏஜ் கம்மியாக ஒரு ரீசேல் ஹவுஸு இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மாங்காடு சைட்டில் நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம் நம்மக்கிட்ட. ஏன்னா வந்து எல்லாமே பக்காவாக இன்டீரியரோட எல்லாமே நம்ம இப்போ நியூலி கன்ஸ்ட்ரக்ஷனோட இப்போ அவைலபிளாக இருக்குது. So cupboard work, modular kitchen எல்லாமே பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து இப்போ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால அவங்க வந்து இப்போ இந்த வீட்டை நம்மளுக்கு ரீசேல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு, வித் கார் பார்க்கிங்கோடு வரும். அதே போல் பார்த்திங்கன்னா ரோடு சைஸு பெருசு தான் உங்களுக்கு, 24 feet road. So car parking பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு நியர்பை வருது. இன்னொன்று ரோடும் நல்ல பேசிஸான ரோடும் வருது. சுற்றி செட்பேக் விட்டு நல்லா அழகாக கட்டியிருக்காங்க இந்த வீடு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு மாங்காட்டில் கிடைக்கிறது கஷ்டம். நிறைய பேர் வீடு கேட்குறீங்க, லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. இப்போ இது 65 லேக்ஸில் வந்திருக்கு. சிஎம்டி அப்ரூவ்டோட நல்ல ஒரு 2 இயர்ஸ் வீடு தான். ஃபுல்லி இன்டீரியரோடு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இதே பட்ஜெட்டில் கிடைக்காது உங்களுக்கு. 75 லேக்ஸ் கிட்டே போயிட்டுருக்கு 800 ஸ்கொயர் ஃபீட். அதுவும் பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர்ஸ்க்கு அண்ணாண்டா போயிடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நியர்பை மெயின் ரோட்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உங்களுக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸில் வீடுகள் தேடிட்டு இருந்தால் ரெஃபர் பண்ணி கொடுங்க.
ஏன்னா நம்ம எல்லாமே லோ பட்ஜெட்டு ரீசேல் ஹவுஸு லேண்டுங்க தான் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் நியூலேயும் இருக்குது நம்மக்கிட்ட. பட் நியூலி வந்து உங்களுக்கு காஸ்ட் அதிகமாகுது. நிறைய பேர் லோ பட்ஜெட் தான் கேட்குறீங்க. அதனால் நியூலி இதுவே நியூவாக வேணும்னா உங்களுக்கு வந்து 75 லேக்ஸ் வந்துடும் இப்போ மாங்காட்டு சரௌண்டிங்கில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. லோன் வந்து நம்ம 80% லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல்ரெடி லோனில் தான் இருக்குது ப்ராப்பர்ட்டி. அப்படியே உங்களுக்கு டேக் ஓவர் பண்ணி கொடுத்துடலாம். என்னென்ன ரெனோவேஷன் ஒர்க் இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 65 lakhs, 800 square feet, 2 BHK, south facing, 24 அடி ரோட்டில் அவைலபிளாக இப்போ மாங்காட்டில் இருக்குது. ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.